ஹலோ நண்பர்களே, வணக்கம். நீண்ட நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கிற பாமக பிரச்சனையை பற்றி தான். நான் வந்து பாமக பிரச்சனையில் வந்து இவ்வளோ ஆர்வமாக இந்த இதுக்காக ஒரு வீடியோ போடுறதுக்கு காரணமே, நான் வந்து அந்த பாமக வந்து ரொம்ப செல்வாக்காக இருக்கிற வட மாவட்டம், அதாவது இந்த கடலூர் அந்த ஏரியாவிலேருந்து இருந்ததுனால இந்த வீடியோவை நான் இப்போ வந்து போடலான் இருக்கேன். ஏன்னா அந்த விஷயத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் நிறைய தெரியும். அந்த சின்ன வயசுலேருந்து வளரும் போது அந்த கட்சியை வந்து அதிகமாக பார்த்ததுனால. ஏன்னா இப்போ முதல் முதல்ல இந்த வன்னியர் இடஒதுக்கீடுக்காக போராடின டைம்லேருந்தே இந்த விஷயத்தை பற்றி நல்லாவே தெரியும். அந்த டைமில் தான் முதல் முதல்ல ராமதாஸ் என்ற பேரை நான் வந்து கே கேள்விப்படுறேன். அந்த டைமில் ஒரு maybe I'm around like ten fifteen years ஓல்டாக இருக்கலாம், எக்ஸாக்ட் இயர்ஸ் மறந்துருச்சு, அந்த டைமாக இருக்கலாம். அப்படி ஒரு இருந்த கட்சி வந்து வேகமாக வளர்ந்து வர்றதையும் பார்க்குறேன். அதே டைமில் அதுக்கு ஈக்குவலாக இந்த கட்சி வளர்ந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விசிகாவும் வளருது. ரெண்டு கட்சிக்கான மோதல் இது எல்லாத்தையும் பார்த்து வளர்ந்த டைம் அது. இப்போ பிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அப்படின்றவர் வந்து என்ன சொல்றது, இப்போ இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாதி வெறி பிடித்த தலைவர் அப்படின்ற அடையாளம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக பதிந்திருக்கிற ஒரு அடையாளம் தான். எனக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையும் தாண்டி எல்லாருமே, அதாவது ஒரு ஊடகத்துறையில் இருக்கவங்க வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நீங்கள் வந்து இந்த டிபேட் ஷோலாம் நடக்கும், நேர்பட பேசு, அப்புறம் வந்து நியூஸ் எயிட்டில் நடக்கிற சொல்லதிகாரம் நிகழ்ச்சி, அப்புறம் வந்து நியூஸ் செவனில் கேள்வி நேரம், இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ராமதாஸ் தான் தமிழ்நாட்டில் வந்து அறிக்கை, அதாவது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். இன்னைக்கு வந்து புதுசாக வந்து இருக்கிற விஜய் அறிக்கை விடுறாரு, அதை எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் ராமதாஸோட அறிக்கை தான் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை பற்றி ஒரு சாதாரண மக்களுக்கும் புரியிற அளவுக்கான அறிக்கை விடுற ஒரு தலைவராக இருந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு கிராம பின்னணியிலிருந்து வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் வந்து அப்போ படிச்சிருக்காரு. ஸோ அந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது சீட்டு கிடைக்கிறது அந்த டைமில். அந்த டைமில் வந்து அந்த காலேஜ் சீட் செலெக்ஷனுக்கான முறையே வேற மாதிரி இருந்த டைம் ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் ஒரு போராடி ஒரு அந்த இடத்துக்கு வந்ததுனாலே மற்றவங்களுக்கும் தான் சார்ந்த சமுதாய மக்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் சீட்டு கிடைக்கணும், ஒரு ஒரு தொழிற்படிப்பில் இன்ஜினியரிங் மெடிக்கல் இதெல்லாம் சீட்டு கிடைக்கணுன்றதுக்காக நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தார். அதில் முக்கியமான ஒன்று சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் வந்து நுழைவுத் தேர்வு இல்லாமல், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு. நான்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி தான் நான் படித்தேன். ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதாமல் ஒருத்தவங்க ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் மட்டும் போகணும். ஏன்னா ஒரு கிராமத்தில் இருக்க மாணவருக்கு வந்து அஃபோர்டபுள் இருக்காது ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எல்லாருக்கும் சமமான பிளாட்ஃபார்மாக இருக்கணுன்றதுக்காக அந்த நுழைவுத் தேர்வு இருக்கக்கூடாது, நுழைவுத் தேர்வு என்பது நுழையா தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு இதை போராட்டத்தை முன்னெடுத்து அதை வந்து ப பரிசீலனை பண்ணி அந்த நுழைவுத் தேர்வை நீக்கினாங்க. அதில் முக்கியமான அவரோட பங்கு இருக்கு. அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் தெரியும், இப்போ முதல் முதலாக இடஒதுக்கீடு கொண்டு வரும்போது அந்த இடஒதுக்கீடுனால அவர் சார்ந்த சமுதாயம் பாதி மட்டும் பலனடையாமல் மற்ற சமுதாயங்களும் அதனால பலனடைஞ்சாங்க. அவங்களும் அந்த போராட்டத்துக்கு உறுதுணையா இருந்த ஒரே காரணத்தினால. ஸோ இப்படி வந்து இவரோட விஷயங்கள் இது வந்து அதுவும் இல்லாமல் தமிழுக்காக அவர் நிறைய பேசுனதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவரோட ஆரம்ப காலகட்டத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதி வெறி தலைவராக பார்க்கப்படாம அவர் வந்து எல்லாருக்குமான தலைவராக தான் பார்க்கப்பட்டிருக்காரு. நம்பவே மாட்டீங்க, மன்சூர் அலிகான் அந்த கட்சியில இருந்தார். ஆக்சுவலா இப்ப இருக்க தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய தலைவர்கள் பல பேர் அந்த கட்சியில இருந்திருக்காங்க. ஆக்சுவலா அவர் ஊடகத்துல வந்து பணிபுரியறவங்க வந்து ஒரு ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு இன்டலெக்சுவலா பார்த்தாங்க. அவரும் இன்டலெக்சுவல் கூட நிறைய பழகினாரு. இப்படி இருந்த ஒருவர் தான் காலப்போக்குல வந்து தன்னுடைய ஜாதி மக்களுக்கான ஒரு தலைவராகவும் தன்னுடைய ஜாதி மக்களுக்கான ஒரு என்ன சொல்றது அந்த ஜாதி வெறியை தூண்டி விடுற ஒருத்தராகவும் பார்க்க ஆரம்பிச்சாங்க ஆக்சுவலா. அதுவும் இல்லாம ஒரு சினிமாவை பத்தி விமர்சனம் பண்ணதுமே ஒரு கிண்டல் ஆயிடுச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும், பாபா படத்துல வந்து அந்த பொட்டியை தூக்கிட்டு ஓடி அந்த முந்திரி காட்டுக்குள்ள அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தது. இதற்கு இதுக்கு வந்து அவர் வந்து சொன்ன முக்கியமான காரணம் என்னன்னா, சினிமா வந்து மோகம் வந்து இளைஞர்களை சீரழிக்குது, அதனால வந்து சினிமாவை நான் வெறுக்கிறேன்னு சொன்னாரு. ஆஹ் புகைப்பிடிக்கிறது மு முக்கியமா சினிமாவில புகைப்பிடிக்கிறதுன்றது வந்து மக்க இளைஞர்களை தூண்டுவது, அதனால அவங்க புகைப்பிடிக்கிறாங்க. அது ஒரு ஒரு டாக்டரா இருக்கிறதுனால புகைப்பிடிக்கிறதுனால கேன்சர் வரும், இந்த மாதிரி பல ரீசன் சொல்லி எதிர்க்கிறேன்னு சொன்னாரு. Who knows. ஆனா அதுவெல்லாம் வந்து ஒரு காமெடியா தான் பார்க்கப்பட்டுச்சு, அந்த சினிமாவுக்கு எதிராக அவர் போராடினது எல்லாமே. So coming to this day, இது வந்து ஒரு introduction of what he is அப்படின்னு என்னோட அப்சர்வேஷன் முழுக்க முழுக்க. ஸோ டுடே நம்மளோட இது என்னன்னா, இப்போ அதுக்கு அடுத்த கட்ட தலைவராக அன்புமணின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அதாவது அவரோட மகன், அவரோட மகனை வந்து மத்திய அமைச்சர் ஆக்குனாரு. அவரோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னு நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. ஸோ திடீர்னு ஒருத்தர் வந்து மத்திய அமைச்சர் ஆக்குனாங்க, திடீர்னு கட்சியோட தலைவர் ஆக்குனாங்க. அப்படி போயிட்டு இருந்தது நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு லாஸ்ட் டூ ஆர் த்ரீ மந்த்ஸா ஒரு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு ஆக்சுவலாவே. அந்த ப்ராப்ளத்தோட முழு இது என்னன்னா, கட்சி அன்புமணி வந்து சரியா கட்சியை வழி நடத்தலாம், நான் கட்சி தலைவர் பதவி வந்து நான் இறக்குறேன், நான் வந்து கட்சி தலைவராகவும் அவர் கட்சியோட துணைத் தலைவராகவும் நியமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது சாரி, செயல் தலைவரா. இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அதனாலதான் இதோட தலைப்பு வந்து மூன்றாக உடையும் பாமக அப்படின்னு வச்சிருந்தேன். அதாவது ஒண்ணு வந்து மருத்துவர் ஐயா, அதாவது ராமதாஸ் அவருக்கு பின்னாடி, இன்னொன்னு அன்புமணி ராமதாஸ் சின்ன ஐயா அவருக்கு பின்னாடி, தொண்டர்கள் ஒரு பக்கம், இப்படின்னு மூன்று பக்கமா இந்த கட்சி பிரிஞ்சு கிடக்கிறதா தான் என்னோட அப்சர்வேஷன். இது வந்து அன்புமணியோட செயல்திறன் பத்தி பலருக்கும் பல கொஸ்டின் மார்க்கஸ் இருக்கு. நான் என்னோட அப்சர்வேஷன்னா என்ன பார்க்குறேன், ஐயாவோட ஒரு இப்போ என்ன சொல்றது ஒரு சைக்காலஜி என்ன இருக்கும். நான் வந்து ஒரு நியூரோ சயின்டிஸ்ட்னு பல முறை சொல்லியிருக்கேன். Neuro scientist not a psychologist but like a kind of analysing பிரைன்னால சொல்றேன்.
அவர் வந்து என்ன நினைப்பார்னா, இப்ப இருக்கிற உங்களுக்கே தெரியும், இப்ப வந்து சீமானோட பேச்சாற்றல் தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சு, என்னதான் ஒரு கதை சொன்னாலுமே ஒரு கருத்து, எனக்கே பல கருத்துக்களை தெளிவு வந்து சீமானோட கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா அவரோட வாக்கிய அமைப்பு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். அப்படி ஒரு சீமானோட வளர்ச்சி. அதுக்கு அடுத்தது மிக முக்கியமா நம்ம பார்க்கப்படுற அண்ணாமலை. ஒரு ஒரு திமிர்த்தனமா பேசினாலும் சரி, புறந்தள்ளி பேசினாலும் சரி, அவர் வந்து அவருக்கு பேக்ரவுண்ட் நிறைய, அதாவது மத்திய அரசாங்கத்துல முதல்ல மோடி இருக்கிறதுனாலையும் அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு திடீர் குறுகிய காலத்துல ஒரு தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட தலைவர் ஆயிட்டார். அப்படி சீமான், அண்ணாமலை இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அன்புமணி வந்து அந்த வீச்சை இத்தனை வருஷ காலகட்டத்தில் கிட்டத்தட்ட more than like at least around they given him leadership at least fifteen இயர்ஸாக இருக்கலாம், அல்லது டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கலாம். அதில் எந்த விதமான இம்பேக்டையும் ஏற்படுத்தலைன்றது என்னோட அப்சர்வேஷன். அது வந்து ஐயாவோட அப்சர்வேஷன், அது மருத்துவர் ஐயாவோட அப்சர்வேஷன் அதாக தான் இருந்திருக்கும். அதுதான் அவருக்கு வந்து இதுல வந்து ஹாப்பியா இருந்திருக்காது. அதனால தான் அவர் இறக்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த பதவியிலிருந்து. இதை வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவரோட பாடமா எடுத்துப்பாருன்னு நினைச்சேன் நானு. அப்பா சொல்ல ஓகே, அப்பா வந்து இது மாதிரி சொல்றாரு, நான் இருந்து நான் நிரூபிக்கிறேன்னு நினைப்பாருன்னு நினைச்சேன். பட் அவனும் அவர் வந்து அமைதியா இருக்கிறது வந்து எந்த விதமான செய்தியும் யாருக்கும் கொடுக்காது. ஆக்சுவலா இதுல எல்லாருமே கட்சியில தனக்கான ஃபேன் பேஸ் அல்லது தம் தனக்கான ஆட்களை உருவாக்கிக்கிட்டு ஒரு மாதிரி கட்சிக்குள்ள ஒரு கோஷ்டி பூசல தான் இது அடுத்ததா கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறதா நான் பாக்குறேன். ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா, நான் சொல்ற மாதிரி அன்புமணிக்கு வந்து ஒரு இம்பாக்ட், தமிழ்நாடு முழுக்க ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தாத தலைவரா இருக்கிறது வந்து கட்சிக்கு உண்மையிலே பின்னடைவு தான். ஏன்னா ஒரு கட்சி, இப்ப திமுக மாதிரி ஒரு கட்சி, கலைஞர் அண்ணா ஆரம்பிச்ச கட்சி கலைஞர்கிட்ட வருது, கலைஞர்ல இருந்து ஸ்டாலின்கிட்ட போகுது, அடுத்ததா உதயநிதி, கனிமொழின்னு ஒரு தலைவர்கள் வரிசை கட்டி நிக்கிறாங்க அந்த கட்சிக்கு. ஸோ இந்த இந்த கட்சியெல்லாம் வந்து கொஞ்சமாவது இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும். அதாவது ஒரு கட்சியினுடைய கொள்கை மூலமா அவங்க வந்து தங்களை நிலைநிறுத்திக்கிறாங்க. இப்ப அண்ணாவோட தனிநாடு கொள்கை, அண்ணாவோட மொழி கொள்கை, அண்ணா திராவிட நாடு, அதே கருணாநிதி பேசுனது, பெரியார் வந்து இந்தியா முழுக்க கொண்டு போனது, அதையே மு க ஸ்டாலின் திராவிட மாடல் அரசுன்னு ஒரு டேர்ம் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் உதயநிதி வந்து உதயநிதியும் விடாம தன் கட்சியோட கொள்கையை விடாம ஆஹ் சனாதனம்ன்றது வைரஸ் மாதிரி அதை நான் அழிப்பேன்னு சொல்லி இந்தியா முழுக்க அவருக்கு ஒரு எதிர்ப்பு குரலம், இப்படிலாம் இப்போ போயிட்டு இருக்க ஒரு கட்சி தான் லாங் டேர்மா ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங்ல இருக்கும். இப்போ ராமதாஸ் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திட்டு போய் போயிருக்காரு. Positive or negative, I feel positive more some negative. அந்த இம்பாக்டை வந்து கண்டினியூ பண்ற லெகசியா இவர் இல்லைன்ற கருத்து தான் ராமதாஸோட கருத்து. ராமதாஸ் அதை தான் அப்சர்வேஷனா வைக்கிறாரு. இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி பின்னாடி, அதாவது பிஜேபி பின்னாடியோ போயிட்டு இருக்காரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் அதை சொல்லியிருக்கிறதா நான் பாக்குறேன்.
ஸோ இது வந்து என்ன சொல்றதுன்னா, இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான முக்கியமான பாயிண்ட் இருக்கு. தம் எப்பயுமே இந்த கட்சி கிளைம் பண்றது என்னதான் இது நார்த் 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 அமெரிக்கா தான் வருது, நான் நார்த் அமெரிக்கால இருக்கிறதுனால நார்தன் ஸ்டேட்ஸ், அதாவது நார்தன் தமிழ்நாடு, அதாவது நார்தன் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறதுனாலயே இந்த கட்சி வந்து நான் இந்த இந்த கட்சி வந்து தமிழ்நாடு முழுக்க அறியப்படலைனாலுமே இந்த கட்சி, அதாவது பிஎம்கே தமிழ்நாட்டில் மூன்றாவது கட்சின்னு கடந்த இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்காரு ஓட்டு சதவீத அடிப்படையில. அதாவது திமுக, அதிமுக, அதுக்கு அடுத்தது நாங்க தான் சொல்லிட்டு. இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்ப வந்து மிக முக்கியமா சீமான் தன்னை நிரூபிச்சு தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி அவர் தான் இருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய அதிர்வலையே பிஎம்கே கொடுத்துருக்கோம்னு, அதுவும் டாக்டர் ராமதாஸ் கொடுத்துருக்கோம், நமக்கு நல்லா தெளிவா தெரியும் ஆக்சுவலாவே. இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்ச அதிருப்தி வந்து இவர் மேல ஆக்சுவலாவே. இப்ப நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க அவங்க என்ன சமரசமும் ஏற்படாம பிரபாகரன் தான் எங்க தலைவர்ன்ற உறுதி நிலைப்பாட்டோட இந்த க ஓட்டை வாங்கியிருக்காங்க ஆக்சுவலாவே. வேற்று மொழிக்கு ஆளர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்னு இப்படிலாம் ஒரு கொள்கை அடிப்படையில் இருக்கும்போது ஏன் அன்புமணி பிஜேபி மாதிரி தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட ஏன் இவ்வளவு சமரசமா போறாரு? எல்லாரும் நினைக்கிறது நடக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், திடீர்னு ஒரே நாள் நைட் வந்து ஒரே நாள் நைட்ல சரத்குமார் நான் வந்து அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு வச்சிருந்தவர் அடுத்த நாள் கட்சியை வந்து பிஜேபி கூட இணைச்சிட்டார். நைட்டு மனைவியை எழுப்பி கேட்டேன், அவங்க வந்து கட்சியை கலைச்சிருந்த கட்சியை பிஜேபி கூட இணைச்சிடலாமான்னு கேட்டேன். போய் அவங்க சரின்னு சொன்னாங்க, கலைச்சிட்டேன், போய் க சேர்த்துட்டேன்னு சொன்னாங்க. நாளைக்கு பிஎம்கேக்கு இது நடக்கலாம்ல. நாளைக்கு பிஎம்கேவை அவர் அன்புமணி வந்து அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியை தான் அதிகமா நம்புறாரு. அவர் பெண்களை தான், அவரோட மகள்களை தான் அதிகம் நம்புறாரு. நம்புறது ஒரு பிரச்சனை இல்லை. அவர் சொத்து வாங்குறதுக்காகவோ அவருடைய குடும்ப முடிவுகளை எடுக்கிறதுக்காகவோ நம்பலாம். இது வந்து அந்த கட்சியில இருக்க தொண்டர்களோட உழைப்பு. அந்த உழைப்பை வந்து கொண்டு போயிட்டு நாளைக்கு கட்சியை வித்துட்டா என்ன பண்றதுன்ற கவலை ராமதாஸுக்கு இருக்கு. அதுதானாலதான் இவர் வந்து இவரை வந்து க இந்த கட்சியில இவரோட தலைமை பொறுப்புல இருக்கக்கூடாது, அவர் தலைமை மேல் நம்பிக்கை இல்லை, தலைமை பண்புக்கு தகுதியற்றவர்னு சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக தான் இதெல்லாம் என்னோட அனாலிசிஸ். இந்த கட்சி மூணு விதமா பிரிஞ்சு கிடக்குது. இது என்ன ஆகும்னு தெரியல. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஜாதி ரீதியான கட்சி வந்து பெரிய அளவுக்கு வந்து நீண்ட நாள் நீடிச்சதில்லை. அதாவது வன்னியர்கள் சார்ந்த கட்சிகளே பார்த்தோன்னா எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் இருந்தார், அப்புறம் கோவிந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு, இப்ப டாக்டர் ராமதாஸ். இந்த கட்சிகள் எதுவுமே நீண்ட லீகசியை வந்து ஃபாலோ பண்ணதே இல்லை. பிஎம்கே அந்த லீகசியை ஃபாலோ பண்ணுதுன்னு எல் பண்ண போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல இப்படி ஒரு பெரிய இடி விழுந்திருக்கு. கண்டிப்பா இது என்ன ஆகும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனா என்னோட முழு முழு அப்சர்வேஷன், நான் வந்து இத்தனை வருஷமா பிஎம்கேவை ஃபாலோ பண்ணதுலயும் டாக்டர் ராமதாஸை ஃபாலோ பண்ணதுலயும் கிடைச்ச என்னோட அப்சர்வேஷன் தான் இது. இந்த ஒரு ரீசன்னால தான் அவர் வந்து இந்த கட்சிக்கு வந்து அன்புமணி வந்து தலைமை ஏற்க தகுதி அற்றவர் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கிறதா நினைக்கிறேன். ஆம், இந்த என்னோட கருத்து கண்டிப்பா எல்லாருக்கும் புதிய கருத்தாகவும் புதிய செய்திகளாகவும் கண்டிப்பா இருந்திருக்கும் நம்புறேன். ஆம், மீண்டும் இன்னொரு ஒரு ஹாட் டாபிக்ல பார்ப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.